எத்தனை மாலை உனக்கு ஆஞ்சநேயா, நான் நித்தம் நித்தம் சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா. எத்தனை மாலை உனக்கு ஆஞ்சநேயா, நான் நித்தம் நித்தம் சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா. அத்தனையும் சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உன் சித்தம் இன்னும் மகிழவில்லை ஆஞ்சநேயா. அத்தனையும் சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உன் சித்தம் இன்னும் மகிழவில்லை ஆஞ்சநேயா. வெற்றிலை மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, நீ விருப்பமுடன் ஏற்கவில்லை ஆஞ்சநேயா. வெற்றிலை மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, நீ விருப்பமுடன் ஏற்கவில்லை ஆஞ்சநேயா. முத்து மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உந்தன் முகம் மலர காணவில்லை ஆஞ்சநேயா. முத்து மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உந்தன் முகம் மலர காணவில்லை ஆஞ்சநேயா. துளசி மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உன் தூய உள்ளம் மகிழவில்லை ஆஞ்சநேயா. துளசி மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உன் தூய உள்ளம் மகிழவில்லை ஆஞ்சநேயா. வடை மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உந்தன் வண்ண முகம் மலரவில்லை ஆஞ்சநேயா. வடை மாலை சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உந்தன் வண்ண முகம் மலரவில்லை ஆஞ்சநேயா. வெண்ணெய் காப்பு சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உன் விருப்பம் இன்னும் புரியவில்லை ஆஞ்சநேயா. வெண்ணெய் காப்பு சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா, உன் விருப்பம் இன்னும் புரியவில்லை ஆஞ்சநேயா. ராமஜெயம் மாலையிட்டேன் ஆஞ்சநேயா, ஸ்ரீராமஜெயம் மாலையிட்டேன் ஆஞ்சநேயா. ராமஜெயம் மாலையிட்டேன் ஆஞ்சநேயா, ஸ்ரீராமஜெயம் மாலையிட்டேன் ஆஞ்சநேயா. நீ சிரித்து மகிழ்ந்து ஆட கண்டேன் ஆஞ்சநேயா, நீ சிரித்து மகிழ்ந்து ஆட கண்டேன் ஆஞ்சநேயா. எத்தனை மாலை உனக்கு ஆஞ்சநேயா, நான் நித்தம் நித்தம் சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா. எத்தனை மாலை உனக்கு ஆஞ்சநேயா, நான் நித்தம் நித்தம் சாற்றுகிறேன் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயா.